அன்பு உறவுகளே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு சும்மா பண்ணா ட்ரிப் ஒன்று வந்திருக்கோம். ட்ரிப்பில் வந்து என்ன செய்ய, சமையல் விஷயங்கள் செய்ய போகிறோம். அதில் இறைச்சி தம் பிரியாணி ஆக்க போகிறோம். அதே போல் கோழி சுடுற விஷயம் ஒன்று காட்ட போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது வீடியோ. வந்து வாங்க, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு சமைக்கிறதுக்கான ஏற்பாடு இப்போ நடந்துட்டு இருக்கு.
போகிறோம், பாலாண்டி போகிறோம் போமா இல்லை?
வாங்க, உள்ளுக்கு போய் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறோம். வாங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார் எல்லோரும் வந்திருக்காங்க, எல்லாரையும் பார்க்கும்.
இப்படியா தான் போடணும். ஏன் தெரியுமா? எல்லாருக்கும் கொடுங்க, துண்டு வரும்.
ரைட், இப்போ வந்து சமையல் சும்மா ஸ்பெஷலாக நடக்குது. உங்களுக்கு ஒரு முக்கியமான ஆளை காட்ட போகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சார், நம்மளோட பொக்கை. ஹாய் பொக்கை. பொக்கை தான் இன்றைய நிகழ்ச்சியில் நம்மளை இதுக்கு வந்திருக்காரு.
கொடுங்க, தான் துண்டு வரும். சரிதானே?
அது கூட ஒரு கோக்கியா ஆள் வந்திருக்காரு.
வில்லேஜ் அப்ப டக்கு நவி. ஆ
பார்ப்போம்.
மூஞ்ச காட்ட வேணாம், நீங்கள் பெரிய ஓடுவா.
மூஞ்ச
கோக்கியா வந்து சட்டப்படி வேலை செய்யக்கூடிய ஆள்.
சரிதானே?
பார்ப்போம். கோழி என்ன செய்றீங்க இப்போ?
வெளிச்சமில்ல பெரிய
அது என்ன செய்றீங்க நீங்கள்? வெளிச்சா
இறைச்சி வெட்டுறோம்.
இறைச்ச வெட்டுறாப்பா.
இறைச்சி வெட்டுறீங்களா?
ஓ, இறைச்ச வெட்டி போட்டு வெடி அழகாவது தூக்கி எறிய வெடி வச்சு
தம் போடுறதுக்கு இறைச்சி வெட்டுறோம். என்ன
ஆஹா, இறைச்சி வெட்டுறாங்க.
வரும்.
இந்த இது என்ன சாமான்?
நீங்கள் இந்த துண்டு போட்டுங்க. சரிதானே?
மரக்கறியெல்லாம் வெட்டி வச்சிருக்காங்க.
ஆ
அந்த கணக்கு வெட்டுவான்.
அதே போல் ஹாய் ப்ரோ, என்ன கதை?
நல்ல கதை, நல்ல கதை.
செத்த கதையா? வேலையா என்ன நடக்குதா? சரியான வெட்டாக்கி பாருங்க. எந்த எக்ஸ்பீரியன்ஸான கோக்கிமா இருக்காரு
ஆட்கள் மோதிரம் காட்டாங்க.
அவன் எல்லாத்தையும் எடுப்பான்.
காட்டியார் வெட்டுறாரு. அதே பார்ப்போம்.
இதுதான் நீங்க கூப்பிட்டு
இது தக்காளி தேவை சாமான் வச்சிருக்காங்க. வெங்காயம், தக்காளி, அடுத்து கொச்சிக்காய் வெங்காயம், நல்ல மாம்பழம்.
ஒவ்வொரு
இந்த ஊரில் காய்ச்ச மாம்பழம் வந்து எடுத்து கொண்டு வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல மாம்பழம் பழுக்க வச்சு வச்சிருக்கி. ரைட், அதையும் சேர்த்து இன்றைக்கு பண்ணா ஒரு சாப்பாடு சாப்பிடலாம்.
கிடைச்சது
இது பழுக்க வச்ச மாம்பழம் எப்படி தின்னு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம்.
பழுக்க வச்ச மாம்பழம் மேல பழுத்த
பா, மாம்பழம் இனிப்பு. ஆனால் இந்த காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பு, பயங்கர புளிப்பாக இருக்கும். ஆனால் இது நல்லா இனிக்குது.
நேரத்தில் வந்தா ரெண்டு மாங்காய் ஃபுல்லா படுத்துருந்து.
நமக்கு பற்றி கொட்டை தான் தந்துருக்காங்க. கொட்டையெல்லாம் விஷயம் இருக்கு, அதுக்காக தான் வாங்கி வச்சிருந்தான். ஓகே, அதே மாதிரி கூட்டாளி மாதிரி வந்திருக்காங்க. இந்தா குட்டி பாபா வந்திருக்கு, டடாவோட வந்திருக்காங்க. ஹாய், எப்படி சோமா சோமா இருக்கீங்களா? Super super super, cute cute பேபியா. Okay okay. சமையலுக்கு தேவையான சட்டி பானை எல்லாம் கொண்டு வந்துருக்கு. பால்வாடி சட்டி பானை எல்லாம் கொண்டு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
தெரியுமா?
கோழியில்
அதான் தெரியுமா உங்களுக்கு?
வச்சுருக்காங்க. அதுபோல் இந்த ஈரல் ஸ்பெஷலாக தருவாங்க போல இருக்கு.
மசாலா
பார்ப்பேன் ஈரல். இதை பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நடக்குது. நம்மளை கூட்டாளி மாதிரி எல்லாம் இருக்காங்க. ஓகே, மூஞ்ச காட்டுங்க.
மாமா.
மிச்ச நாளாக நம்மளை வீடியோ உங்களை பார்க்க தேடுறாங்க எல்லாரும். கொமெண்ட்டில் கேட்காங்க எங்கேருந்து. இந்த காட்டிக்கிறேன் பாருங்க. இந்த ஐயா பொக்கை மிச்ச நாள் எப்படி அதை சந்திச்சிருக்கீங்க.
இறைச்சி இந்த தம் பிரியாணி போடவா?
இல்லை.
ஆ.
தம்முக்குள்ள போட.
தம்முக்குள்ளே போடு. ரைட், ஓகே. தம்முக்குள்ளே போடுறாரு. இந்தியாவில் வந்து என்ன கொச்சிக்காய் பார்க்குறீங்க? கொச்சிக்காய் வெட்டுறாரு.
அவளை ஒழுங்கி
இந்தியாவில் ஃபஸ்ட்டாக தம்பி ஸ்பெஷலாக அவர் வெட்டுவார். நீ அதை வெட்டு ஓகே, வெட்ட மாட்டார்.
ஓட விட்டுருவீங்க.
கொஞ்சம் பாருங்க, அந்த மாதிரி வெட்டா கிடக்கு. தக்காளி, கொச்சிக்காய், பெரிய வெங்காயம் வந்து தேவையான சாமான்களை பார்ப்போம். இறைச்சி இந்த வெட்டி வச்சிருக்காங்க ரெடியாக. இந்த கருவேப்பிலை ரொம்ப வெட்டிருக்கு. அதோட வெங்காயம் 2 பீஸில் வெட்டி வச்சிருக்காங்க. என்னென்ன விளங்குது இல்லை, என்ன செய்ய போக நாங்கள் பார்த்துக்கொள்வோம். மற்றது பச்சை கொச்சிக்காய் வெட்டி வச்சிருக்காங்க. அதே போல் போஞ்சி கரட்டு, உருளைக்கிழங்கு 3 சாமான். இங்கால தக்காளியும் வெட்டி வச்சிருக்காங்க. ரைட், பார்ப்போம். இது எல்லாத்தையும் போட்டு என்ன செய்ய போகிறாங்கன்ற விஷயத்தை பார்ப்போம். இது வந்து மசாலா வந்து பாருங்க பாஸ். மசாலா வந்து என்ன உருட்டி புரட்டி இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கோழியை தம் பண்ணிட்டு இருக்காங்க. இரவு நேரம் தானே, வெளிச்சம் கொஞ்சம் இதாக இருக்கும், பிரச்சனை இல்லை. கோழியை தம் பண்ணுங்க. ரைட், இதில் வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க பாஸ்?
மிக்ஸ் பண்ணிக்கி தயிர் போட்டிருக்கோம்.
தயிர், கட்டத்தூள் போட்டிக்கு, உப்பு,
கட்டுத்தூள் போட்டிருக்கோம். உப்பு போட்டிருக்கோம். மசாலா தூள் ஒன்று போட்டிருக்கோம்.
ஆஹா, மசாலா கோழி சுடுற மசாலா, பாபிக் மசாலான்னு சொல்லி மசாலா போட்டிக்கு,
கோழி பார்பிக் மசாலா, இஞ்சி போட்டிருக்கோம்.
இஞ்சி உள்ளி எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மிக்சிங் இல்லையா?
மிக்சிங்கில் பண்ணிக்கோம்.
ஆஹா, மிக்சிங்கில் பண்ணியிருக்கீங்க. நிறைய கோழி இருக்கு போல இருக்கு.
ஓ,
அடுப்பு முட்டை கிச்சன்.
அந்த கோழியை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி முழுமையாக பிரட்டி. இது எத்தனை நிமிஷத்துக்கு தம்மில் வைக்கணும்?
ஒரு மணி நேரம் வைக்கணும்.
ஒரு மணித்தியாலம் எல்லாத்தையும் போட்டு பிரட்டி தம்மில் வச்சா ஒரு தனி பேரெல்லாம் வாசமுள்ள அடிக்குது. பா, மூக்க பிக்குது வாசம். இதை இப்போ சுடும்போது நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும் போல இருக்கு. சட்டப்படியா இந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து கோழி தம்மில் எரிக்கி தம் பண்ணிக்கு கோழி பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ ஆ
ரைட், அந்த மாதிரி தம்மில் எரிக்காது கோழி ஏறு. ரைட், இப்போ வந்து அடுப்பு மூட போகிறோம்.
ஆ
கல் வச்சு அடுப்பு கோழி சுடுறதுக்கு நெட்டு வைப்பாடு.
காணுமா இல்லை?
இது
உயர்த்த வேணாம், உயர்த்த வேணாம். கரப்பில் கிடக்கட்டும்.
அடுப்பு மூடுறதுக்கு சரியான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளை பொக்கை எல்லாம் ஃபீல்டுக்கு நல்லா ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க முழு பேரும். இந்த பண்ண வந்தது தானே, அது சரியான வேலை நடக்குது. அப்பா சட்டப்படி அடுப்போண்டா உரிமாட்ட போடுறாரு.
அந்த பேக்கு
பொக்கை தான் அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருக்காரா?
யாருதான் உங்களை முக்கியம் தெரியா?
பொக்கை அது ரெடியாக வேலை நடக்குது.
இந்த மட்டை இருக்கால காஞ்ச மாட்டேன்.
கோழி சுடுறதுக்கான அடுப்பு தான் அது. நல்லா கருக்கிற அடுக்கி செஞ்சு வச்சிருக்காங்க.
வீடியோ எடுத்தானுங்க இல்லை.
ஒரு வேலை எங்கேயே இல்லை, வீடியோ எடுத்த மாட்டேன்.
நாம் நீ வேலை செய்யாதால நம்மளே வேலை செய்ய சொல்கிறாங்க, செய்கிற பார்த்து செய்வோம். கடைசியாக தின்னுதான் நம்மளே வேலை.
உடைக்க உடைக்க உடைக்க.
அப்படி போட்டாச்சு
அதிரடியாக வேலை செய்யக்கூடிய ஆள் தான் அவர். இதாகி நெருப்பு வேலை எடுப்பார்.
அட்டை இப்போ குழியா போடாங்க.
ரைட், கோழி சுடுறதுக்கான அடுப்பு தயாராகிட்டு அங்கே நெருப்பெல்லாம் பற்ற வச்சுட்டாங்க. நம்ம ஃப்ரெண்ட் மாதிரிலாம் நிற்காங்க. ஹாய் எல்லாம் ஹாய் சொல்லுங்கள் வீடியோ. Right, okay okay, full பண்ணணும் இன்றைக்கா.
அடிக்கிற பாய் பட்டினா தான் எல்லாம் சரியா வந்து.
இது பற்ற வச்சுட்டாங்க.
இப்படி பற்றி பிடிச்சி எனக்கு
ரைட், நெருப்பா கொளுத்தி. ரைட், இந்த பத்து பாருங்க.
போனேக்கு ஓட்ட சேருங்க.
கையை வச்சு பார்ப்போம். நெருப்பு அந்த மாதிரி பத்துதா?
இதான் முக்கியமான இந்தா.
வாப்பா,
அது 190 ரூபா அது.
நெருப்புலாம் பத்துது. இந்த நம்ம சின்ன குட்டி யூடியூபர் இருக்காரு. நிறைய பேர் வந்திருக்கோம். நாங்கள் எங்கள் ஃபேக்ட்ரியிலேருந்து வேலை செய்கிற அவ்வளோ பேரும் நாங்கள் வந்திருக்கோம்.
அவமானப்படுத்தாங்கடா.
இப்போ நெருப்பு பற்றி ஃபுல்லாக அணைஞ்சதுக்கு பிறகு தான் அந்த நெட் கம்பியை வைப்பாங்க நினைக்கிறேன் கோழி சுடுறதுக்கு.
ஆள் பார்க்கத்தான் வழியா கடல் போல அதான் கொஞ்சம் நெருப்பு கண்டி
நல்ல மாற நெருப்பு மாதிரி பத்து நெருப்பா.
கட்டையை பார்த்து வச்சிருக்காங்க.
வேணா யூடியூபர். ரைட், இந்த கம்பை வச்சுட்டு நிற்காரு.
கழுவுறாரு.
நெருப்பு நல்லா பற்றி தணலாகணும். தணலாயிட்டிருக்கு, தணலாயிட்டிருக்கு.
ஆமா, நம்மள அப்படி வீடு எடுங்க மாமோ. இந்த இரவையில
பற்றி அணைஞ்சத்தோட நம்ம நெட்டை தூக்கி வைக்கிறது தான் கோழி சுடுறதுக்கான சகல ஏற்பாடு முடிஞ்சிருக்கு.
நல்லா கசக்கினியாடா.
ரைட், இப்போ வந்து கோழியை எடுத்து அடுக்கிறாரு.
இல்லடா கால் தந்து
பார்ப்போம் அடுக்கிறது.
தண்ணியை கொஞ்சம் வடிச்சு போட்டுவீங்களா இப்படி?
ரைட்,
நீ
அடுப்பு நடுவுக்கு வைக்க அப்படியே வச்சு கொள்வ. இஞ்சடி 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 இடவழி விடு, சைட் விடு. மதி நடுவுக்கு எடு, அங்கால ஒன்று வைக்கக்குள்ள.
ஒரு ஆளை குறைச்சி விட்டு நீ தானே.
ஆமா, டோர்ச் வெளிச்சம் வராதா?
மாற்றிங்க. இங்கே பக்கம்.
வெட்டிருக்கிற பக்கம் அடியில வர மாதிரி.
ஓ,
கொஞ்சம்.
என்ன இங்கே
இல்ல, இடம் இடம்
இஞ்சி வைக்கிறது.
இல்லை கிடக்குது.
டோர்ச் அடியில வச்சான் அந்த ரைட்.
அங்கே ஒரு சைடு தொங்கல் காக்கணும்.
ஓட்டு இது போகாது.
போ, கணக்கு வரும் மாதிரி.
வேறு சுரப்போக்கள் சுருங்கிடுவாரு. மாற்றி போடுங்க.
கிடைக்க கிடைக்க ஹலத்து துண்டா தூக்கி.
அப்படி
கோழி சுடுறதுக்கு சகல கோழியையும் நல்ல அந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க. இது தண்ணி வடியதுக்காக தான் நெட்டில் வச்சு இதுக்கு பிறகு தான் அடுப்பில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே பின்னால போ.
அந்த
ரஹ்மான தூங்குங்க.
ஓகே ஓகே,
கொஞ்சம் இப்போ வழி தணலை கொஞ்சம் களைஞ்சி போய் கம்ப போட்டு.
அந்த ரைட் மேல சடாவின் மசாலா வாங்கி பாய்.
அப்படி அப்படி மசாலா மேலே தர மாட்டேன்.
மேலே தலாவிடுற மசாலா ஃபுல்லாக எல்லாத்தையும் தலாவு அள்ளி தலாவு அள்ளி தலாவு
நல்லா அள்ளி அள்ளி தராவுங்க, அள்ளி தராவுங்க. மசாலா ஒன்று மிக்ஸ் அள்ளி தராவுங்க.
எல்லாத்தையும் ஃபுல்லாக அதுக்குள்ளே வச்சு நம்ம தலாவு
எல்லாத்தையும் படுற மாதிரி வைங்க. மசாலா படிச்சு ஊருக்கு பிடிக்கட்டும்.
எல்லாத்தையும் அப்படி வடிச்சு சட்டியோட தூக்கி வச்சு கழிச்சுட்டு என்ன செய்யணும்?
இப்போ வந்து நெருப்பு அணைஞ்சி தணலில் இருக்கு, தக தக தணலில் இருக்கு. இந்த இதுக்கு மேலே தான் கோழி வைக்க போகிறோம்.
அங்கால வாடா.
வைங்க கோழியை வைங்க.
பிடிக்கணும் நாங்கள் அப்படிங்க.
ரைட், கோழி வை பட்டுட்டு
இங்க பார்த்தேன், இந்த கல்லு பிடிக்கவே இல்லை.
இன்னும் கொஞ்சம் பின்னுக்காங்க, இன்னும் கொஞ்சம் பின்னுக்காங்க, அப்படியே பிடிச்சி பின்னுக்காங்க.
கோழி வை பட்டு.
இந்த கம்பி போடுற மாதிரி வைங்க. சரி.
சரி,
அங்காலையும் இடம் இருக்கு அவ்வளோ. இந்த கல்லை தள்ளி சரிதான்டா.
கோழியை அந்த மாதிரி சட்டப்படி வை பட்டு கோழி
மரம் மாத்தலாம் மாத்தலாம், அவசரப்படா.
அதில் உன்னிங்க உன்னிங்க வைக்கிறீங்களா?
நல்ல தணலில் அப்படியே வச்சிருக்கு.
இல்லை இல்லை.
ரைட், நல்லா கலக்கிட்டீங்களா?
Right, okay.
Right.
இப்போ அடுத்த கட்டத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா கோழி சுட்டு அழகான முறையில் வைக்காது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகுமான்னு சொன்னால் கணக்காரிக்குமான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நல்ல வாசம் அந்த மாதிரி அடிக்குது. சாப்பிட போகாமலுங்க இப்படி வாசம் பண்ணுவோம். நல்ல கிணறு ஒன்று இருக்கு பாருங்கள், ஆழமான கிணறு உண்டு. கிணத்துல அடித்து உடைச்சி தான் இது பண்ணுக்கு வந்ததால இன்னைக்கு பண்ணாவே என்ன உள்ளுக்கு என்ன இருக்கா பார்ப்போம்.
உங்களுக்கு ஆமாம், உங்களை மாதிரி ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை. எங்க அந்த அரிக்குதா? மாஷா அந்த அரிக்கு உள்ளுக்கு வந்து இளநீ இருக்குது பாருங்க. அடித்து வெட்டிட்டு இருக்கார்.
வருது வேறு.
எல்லாரும் கத்தியால் வெட்டுவாங்க, நான் அவர் அடித்து வெட்டுறாள். அப்படியே ஆள் தான் அவர். ஆளுவா வந்து என்ன செய்கிறார் நம்ம கூட்டாளி, இது குடிச்சிட்டு இருக்கார். தெம்புலி இரவையில் பிச்சு குடிச்சிட்டு இருக்காரு. இது வந்து பண்ணா ஒரு விளையாட்டு நடக்குது. எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸான விளையாட்டு இந்த 304 504 விளையாட்டு இருக்கு.
சரி முடியுதுடா. ரொம்ப வச்சுட்டு மினக்கெடுத்துட்டீங்க, வச்சுட்டு மினக்கெடுத்துட்டீங்க சும்மா.
அது ஸ்பெஷலான விளையாட்டு தான் இது. விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலாக ஒரு விளையாட்டு ஒன்று விளையாடிட்டு இருக்காங்க.
இது பழகி கடுமையா அடி விழுவுது.
அதான் உங்களை இது வந்த ஊர் வந்த விளையாட்டு எங்க பக்கம் வந்துட்டு நம்ம.
இப்போ வந்து சமையலுக்கான அரிசி கழுவிட்டு இருக்காரு நம்மளை கூட்டாளி. என்ன அரிசி போட்டீங்க இன்னைக்கு?
சம்பாரி
சம்பா. கொஞ்சம் காப்பு எடுத்து காட்டுங்க கையில். இது சம்பா அரிசி. பார்க்கறதுக்கு சிரிசாக தான் இருக்கும். சமைச்சு முடிய பொங்கி வருமென்னு நினைக்கிறேன் இந்த அரிசி.
மட்டை கொண்டே போடுங்கன்னா சிலட்ட பத்து மேலே தானே
வேலையை தடபட நடந்துகிட்டே இருக்கு. ஒரு வேலையை ஊராக்கள் செஞ்சுட்டு இப்போ வந்து இறைச்சி தயாரான நிலைக்கு தம் பிரியாணிக்கு இந்த இறைச்சியை போட்டு தான் செய்ய போகிறாங்க. செய்முறையை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் கூல் டிவி யூடியூப் சேனலோட இணைஞ்சு இப்போ பார்த்தோம்னா பிரியாணிக்குரிய ஏற்பாடு நடந்துருக்கு இந்த சைட்டில். அடுப்பு ஏற்றி
கொய்யட்.
இங்கே அவ்வளோ அந்த அப்படி தான் அப்படியே.
தம் பிரியாணி எல்லாம் போட்டு சட்டப்படி இருக்கு. சட்டப்படி என்ன
இந்தா டேய்.
அரிசி இறைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ தம்மில் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த இரவு நேரத்தை எடுக்கிறதால கொஞ்சம் விளங்காட்டியும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க.
அப்போல்லாம் விளங்கு நல்லா பாருங்க.
நல்லா பாருங்க, இப்போ விளங்கு.
இப்போ
ரைட், அந்த மாதிரி மாசா. ரைட், இப்போ தம்மில் வைக்கிறதுக்கு அந்த கூடியாச்சு.
வாழலை மட்டும்
மன மன மனந்து கொதிக்குது. மன மன மனந்து கொதிக்குது.
அது மாதிரி சோறு வரட்டப்பா, சும்மா சும்மா காணுமே.
பலா அது ஹீட்டுக்கு நிற்கிதே இல்லை கேமரா, ஃபோன் கேமரா
நான் தம் பண்ணுறது சாப்பாட்டை வச்சு வாழை இலையால் மூடிடுறது. இந்த வாழை இலையை வாட்டி அதை வச்சு மூடி ஃபுல்லாக தம் பண்ணுறது.
ஒரு தின்னு வர்ற நல்லா இருக்காண்டு.
பாருங்கள், தம் பண்ணுறாங்க.
அரிசி கொஞ்சம் அவியணும்பா.
உங்க அரிசி உள்ளுக்கும்
ஆ
தம் பண்ணிட்டு தான் என்ன செய்வாங்க, மூடியை போட்டு இப்போ வந்து வாழை இலையை உள்ளுக்கு வச்சு தம் பண்ணி நெருப்பையும் அதுக்கு மேலே வைக்காங்க.
லேசா
இப்படி தான் நல்லா மேலேயும் வேகி கீழேயும் வேகி சட்டப்படி வரும்னு நினைக்கிறேன். இந்த
சட்டப்படி வரும்.
வருமே பார்ட்னர் வருந்தானே. ரைட், இப்போ வச்சாச்சு. இதுக்கு பிறகு நான் மேலே ஒன்றும் செய்ய தேவையில்லை. தம் பிரியாணி போட்டாச்சு. கிளம்புது, நல்ல வாசம் அடிக்குது. இப்பயே கட்டு ஒரு கட்டு கட்டலாம் போல இருக்கு. கட்டிடுவோம். இறைச்சிலாம் அந்த மாதிரி உள்ளுக்கு.
அப்படி.
இது என்னது?
ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க.
அச்சாரா?
சட்டியை தூக்கிட்டு வந்து விடத்தை
இது
சம்பல்,
போடணும் பாய்.
சாம்பார்,
வெங்காயம், தயிர், தயிர் சம்பல்,
சட்டியை தூக்கிட்டு வந்து அதுல மேய்ச்ச இதுல வைப்பேன்.
தயிர் சம்பல். தயிர் சம்பலில் வந்து என்னென்ன போட்டிருக்கீங்க இதில்?
சட்டியை தூக்கிட்டு
வெங்காயம்,
வெங்காயம்,
இதுல வைப்பா.
தயிர், மிளகுத்தூள், தக்காளி, போதிய அளவுக்கு உப்பு,
தயிர், மிளகுத்தூள், போதிய அளவு உப்பு போட்டிருக்கீங்களா?
4
போதிய அளவு தேசி புளி.
ஓகே.
மூணு மூணு பேர் ஆக்களை
தேசி புளி.
தேசி புளி இதுக்கு சேர்க்குறா?
ஓ சேர்க்குறோம்.
ஆஹா.
போதிய அளவு தேசி புளி.
ம்,
எத்தனை? 14 பேர் வா
இதை போட்டு பிணையணும் என்ன?
ம்
பாய்.
ம்
சோறு சட்டி தூக்கி இதுல வைப்போம் உரல்ல வா.
ஓ வாரேன். கொஞ்சம்
தேசி புளி வாசம் சும்மா கண்ணை காட்டுதா?
ம்
நல்லா மன மன மன்றிக்கு.
கொஞ்சம் கிள்ளி அள்ளி வச்சு பாருங்க, உப்பு காணுமா விட்டு.
கொஞ்சம் பார்ப்போம்.
கொஞ்சம் அள்ளி வைங்க மேலே லைட்.
அள்ளி வச்சு பார்ப்போமே. டேஸ்ட்டாக இருக்கேன்னு பார்ப்போம். ம், அதே மாதிரிக்கா, அந்த மாதிரிக்கா. சரி, கோழி சுட்டு முடிஞ்சு கோழி இது பண்ணி எடுப்போம்.
இல்லை, அவை கடைசியில் விஷயம்.
அரைக்காதே.
அதே சுட்டு எடுப்போம். பொக்கை தானே செய்யற கோழியை வந்து சுட்ட கோழியை கிளியர் பண்ணிட்டு இருக்காரு பார்ட்னர். நல்லா மணக்குது பார்ட்னர், கன் மாதிரி.
அதுதான் வருது.
ஆப்பா, செம்மையா
அப்படி ஒரு வாசமே வருது.
வாசம் உங்களுக்கு விளங்காது பாஸ், எங்களுக்கு சும்மா துண்ணு விளங்கும் வாசம். ஒன்றும் இல்லை, கோழி பார்த்தேன், கோழி கோழியாகவே இருக்கு.
யாரா பிச்சை?
ஒரு சகன் ஃபுல்லாகவே சுட்ட கோழி தான். நிறைய பேர் வந்திருக்கிறது இன்றைக்கி, அதுக்காக ஒரு அதிகமான கோழியை சுற்றிருக்காங்க. ரைட், கொளுத்தி வைக்க இதில் பவுஸ். ரைட், தம் பிரியாணி ரெடி.
அப்படி அந்த பூ பொட்டிக்க கொண்டு போடுறோம் எனக்கு கேட்கலையா? ஆ, அப்ப களியாச்சியானே.
தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
படிச்சது
ஆ, அந்த மாதிரி வாசமா.
எங்க இருக்கு பாத்தம்?
இப்போ சகனில் போட்டு வழி ஊராக்களுக்கும். ரைட், எல்லாரும் சேர்ந்து நல்லா பெருசு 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 பெருசாக தான் இது நல்லா இறைச்சி பெருசு பெருசாக இருக்கு.
வாங்க பாஸ் போட்டா.
ரைட், சகனில் போட்டு போட்டு இருக்காங்க. ரைட்,
அஞ்சு சாங் செட் பண்ணா சரி.
கணக்கா போட்டு போட்டு அது
பொக்கை உஷாராக தான் இருக்காரா? பொக்கை அந்த மாதிரி உஷாராக இருக்கார்.
காணாட்டி எடுப்போம் மரம்.
ஒரு சாணம் எடுத்தீங்கன்னா போதுமா?
ம்.
அது நீ அது மாமாவோட ஸ்டைல் வேறு.
ரைட், நம்ம பொக்கை வந்து இப்போ எல்லாருக்கும் கோழி வைக்காரு. ஒவ்வொரு சகனுக்கும் கோழி வைப்பார் இது.
பெருசாவா
ரைட்,
அது எத்தனை?
மாமா?
4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கோழி வைப்பார் இது.
பெரிய கோழியா மாமா?
ஓ, பெரிய பெரிய சைஸாக தான் இருக்கு எல்லாம்.
இது ஒரு மூலையில இருந்து இருப்பமே,
நாளைக்கு இந்த
பாருங்க.
ஒரு மூலையில இருந்து இருப்பமே.
ஆ.
நாளைக்கு ரெண்டு சந்தி ரெண்டு கால்.
இருக்கு. தம்பி பிட்டா, தம்பி பிட்டானே. கான் கான் கானா.
கையால
ஆ பெரிய மாதிரி சும்மா பண்ண எடுக்கிறான். எல்லாருமே சேர்ந்து சாப்பிட ஒரு சந்தோஷம், சந்தோஷமான ஒரு நிகழ்வுக்காக தான் வந்திருக்கோம்.
ஏய் போட்டோ மாமா சாப்பாடு இல்லாம.
அந்த மாதிரிக்கா ரைட் சட்டப்படி. ம் ஆ டேஸ்டாகி. ம்.
எல்லாம் இங்க chicken சுக்காண்ட இங்க.
இந்த வீடியோவோட நிறுத்தி கொண்டு அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். எல்லாரும் பாய் காட்டிடுங்க தம்பி. ஓகே, பாய் பாய்.